ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ என்னுடைய மார்னிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிராமத்து வாழ்க்கை பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எட்டு மணிக்குள்ளே எல்லா வேலையும் வீட்டில் இருக்கிற எல்லா வேலையுமே முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடி மேலே தான் போயிருந்தேன். ஏன்னா அவங்க கீழே இருந்தால் ஒரு வாய் கூட வாங்கிக்க மாட்டேன்றாங்க. மேலேன்னா அங்கே சுற்றி மரம் கொடி செடிங்கெல்லாம் இருக்கும். அதெல்லாம் சுற்றி காமிச்சின்னு அவளுக்கு ஒரு ஹாஃப் இட்லி ஊட்டினேன். ஊட்டிட்டு அதுக்கப்புறமா நானுமே கூட சாப்பிட்டுல. ஏன்னா காலையில் நாலரைக்கு அஞ்சு மணிக்குள்ளே எழுந்துக்கிறதுனால எனக்குமே சீக்கிரம் பசி எடுத்துக்குது. அதனால் சொல்லிட்டு நானுமே கூட அவள் கூடவே ஒரே தட்டிலே போட்டுன்னு வந்துட்டு நானும் சாப்பிட்டு பாப்பாவும் சாப்பிட வச்சுட்டேன். சாப்பிட வச்சுட்டு அவள் இந்த முருங்கை மரத்தை பார்த்துட்டு இலை அறுத்துதா கீரை அறுத்துதா அறுத்துதா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அவளுக்கு அதை அறுத்து கொடுத்துட்டு நானுமே சாப்பிட்டுட்டு அங்கேயே தட்டெல்லாம் கழுவிட்டு கொஞ்ச நேரம் அவரைக்காய் செடியில் அவரைக்காய்லாம் இருக்குதான்னு பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் போல் அங்கேயே உக்காஞ்சிட்டு இருந்தோம். பாத்திரம் வேறு கழுவாமல் இருந்தது. அத்தை தான் கழுவி வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னே கழுவுறாங்களோ என்னவோ தெரியல. சரின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு அவ்வளோ பச்சை பசேன்னு பனி லைட்டாக பனி பெஞ்சிக்கிட்டு சுட சுட இட்லி நம்மளுக்கு பிடிச்சி எனக்கு பிடிச்ச கீரை குழம்பு, அதுக்கப்புறமா வெயில் இதெல்லாம் கலந்து அந்த ஃபீலிங்கே சூப்பராக இருக்கும். கிராமத்து வாழ்க்கை கிராமத்து வாழ்க்கை தான் யாருக்கெல்லாம் பிடிக்கணும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் எனக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த அவரைக்காய் ஒரே ஒரு அவரைக்காய் தான் எனக்கு தெரிஞ்சது. பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு குட்டி பொண்ணை வாடினா வரவே மாட்டேன்றா. பூவெல்லாம் அழகாக விட்டு இருக்குது. வெயிலே உக்காஞ்சிக்கிட்டு அந்த பக்கத்தில் உக்காஞ்சிக்கிட்டு வரவே மாட்டேன்றா. கீழே போனோம். வே இன்னும் துணியெல்லாம் துவைக்காம அப்படியே இருக்குது. அந்த மலையெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. சுற்றி எங்கள் வீட்டை சுற்றியுமே சு பச்சை பசேன்னு தான் இருக்குமே. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூரியன் அப்படியே வெயில் பொழந்துட்டு இருக்காங்க. இந்த குட்டி பொண்ணு வாடினா வராமல் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு நீங்களே பாருங்களேன்.
என்ன பண்ணுற வெயிலில்? ஏந்து வா, வெயில் அடிக்குது. ம் வெயில் அடிக்கல பாப்பாக்கு? பாப்பாவுக்கு வெயில் அடிக்குது இல்லை, வா போகலாம். வரமாட்டிங்களா? எழுந்துருங்க எழுந்துங்க போகலாம். வெயில் பாரு, எட்டு மணி ஆகுது. நேற்றுக்கு என்ன வெயில் ஆயிடுது.